வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. Sorry, three three வீக்ஸாக நான் ஒரு வீடியோ போடலை, சாரி. இன்றைக்கி என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த horoscope. ஸோ ஜாதகம் வந்து நம்ம வாழ்க்கையில் இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுதுங்க, கரெக்டுங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பிறந்த உடனே என்ன பண்ணுறாங்க, உடனே போயிட்டு நம்ம பிறந்த தேதி, நாள், இடம் அதெல்லாம் சொல்லி உடனே நமக்கு என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு அந்த பேர் பேர் வைக்கிறதுக்கு சொல்லுவாங்க பாருங்கள், காக்கி கூல வைக்கணும், லே வீல போடணும், அந்த மாதிரி. ஸோ எடுத்துகிட்டு போயிட்டு ஜாதகத்தை கொடுத்தோம்னா அவங்க அந்த நேர தேதியை வச்சு, நேரத்தை வச்சு, நாளை வச்சு நமக்கு எந்த எந்த எழுத்தில் ஸ்டார்டிங் எந்த எழுத்து இருக்கணும், கா கி கூ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எழுதி கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம பேர் வை பேர் பேர் வைப்போம், கரெக்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, குழந்த பிறந்து கொஞ்ச நாள் வளர்ந்து கொஞ்ச நாள் போன பிறகு நம்ம ஒரு சில சமயத்தில் குழந்த நல்லா படிக்கலைனாலோ இல்லை ரொம்ப அசட் ரொம்ப நாட்டியாக இருக்குது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் உடனே இந்த குழந்தைக்கு ஏதோ ஜாதகத்தில் ஏதோ இருக்கோ நம்ம பார்க்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜாதகம் பார்ப்பாங்க. ஒரு சில பேருங்க சின்ன வயசுலேயே குழந்தைக்கு ஜாதகம் எழுதியே வச்சுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஜாதகத்தில் வந்து குழந்தை எந்த துறையில் போனால் நல்லா படிக்கும், அப்படி இல்லைன்னா எந்த துறையில் போய் எந்த துறையில் வேலை செய்தால் நல்லா சம்பாதிக்கலாம், முன்னுக்கு வரலாம், எதில் பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் கூட கேட்டு வரவங்க இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் போகும். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம், அது கதை கல்யாணம், அதை பத்து பொருத்தம் பார்த்து ராகு கேது செவ்வாய் இதெல்லாம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க பாருங்கள். அது வரை வருங்க இந்த ஜாதகம், ரைட்டுங்களா? ஸோ ஒன்ஸ் கல்யாணம் ஆகிட்ட பிறகு என்ன ஆகும்னா, அதுக்கப்புறம் மறுபடியும் குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பார்த்துட்டு அது அப்படியே திருப்பி சைக்கிள் அடுத்தது ரொட்டேட் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் நார்மலாக நடக்கிறது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிறது வந்து என்னது, ஏஐ வேர்ல்டில் இருக்கோம், ரைட்டுங்களா? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள்லாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து குழந்தை பிறந்த உடனே எடுத்துகிட்டு போயிட்டு ஜாதகம் பார்த்து அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கே கிட்ட பாருங்கள். எங்கள் ஃப்ளாட்மேட் ஒருத்தர் குழந்தை பிறந்துச்சு, அவங்க பார்க்கறதுக்கு போனேன். நான் அதே மாதிரி கேட்டேன், என்னங்க ஐயர் எழுதி கொடுத்துட்டு பாரு கா கக்கி கூ அப்படின்னு சொல்லிட்டுன்னா, இல்லைங்க நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஆனால் எங்களுக்கு அதில் பேரே ஒன்றும் செட் ஆகலை, அதெல்லாம் நாங்கள் வேறு ஏதாவது யோசிக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் பேர் சந்துரு, ஒய்ஃப் பேர் பிரியானா அது ரெண்டுத்தையும் சேர்த்து சாண்ட்ரியா அப்படின்னு வைக்கிறவங்க இருக்காங்க. இப்போ யாரும் ஜாதகத்தை பார்த்து அந்த லெட்டர்ஸ் வச்சு தான் பேர் வைக்கணுன்றது கொஞ்சம் அப்படியே விட்டு இப்போ வேறு மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது சந்தோஷமான விஷயந்தான், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து போக போக பார்த்திங்கன்னா அதே மாதிரி படிப்பு விஷயத்துலையும் இப்போ பேரண்ட்ஸுங்க யாரும் குழந்தைங்கள போயிட்டு அவங்களுடைய விருப்பத்தையும் திணிக்கிறதில்ல. குழந்தைங்களுக்கு எந்த துறையில் போகணுன்னு ஆசைப்பட்றாங்களோ அதை அவங்க படிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி வேலைக்கு போகிறதும் அவங்க இஷ்டம்தான். ஸோ அதுலேயும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த இதில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சந்தர்ப்பம் வர வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதையும் இப்போ அப்படியே கொஞ்சம் மாற்றிக்கிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் சந்தோஷமான விஷயந்தான், வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறில் கூட இல்லாத அளவுக்கு இப்போது அதிகமாகிடுச்சுன்னு சொல்வேன். மற்றதெல்லாம் குறைஞ்சி போச்சு, இல்லவே இல்லைன்னு சொன்னானுங்களா. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த ஜாதகம் வந்து இன்னும் மேலே மேலே அதிகமாச்சே தவிர குறையவே இல்லை. அது என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த ஜா திருமண பொருத்தம் தான். கரெக்டுங்களா நான் சொல்கிறது? ஸோ இந்த திருமண பொருத்தம் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன் இந்த horoscope ஐ பற்றி. நான் வேணால் லிங்க்கை கொடுக்குறேன், நீங்கள் அதை கொஞ்சம் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன்னு அதையும் கொஞ்சம் பாருங்கள். ஸோ நான் அதில் சொன்ன மாதிரி தாங்க, கல்யாண பொருத்தம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஏகப்பட்ட ஃபில்டர் இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ ராகு கேது பார்க்கணும், செவ்வாய் பார்க்கணும், அந்த பத்து பொருத்தம், அதான் அது என்னதுங்க, கன பொருத்தம், தின பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், அப்புறமா யோனி, அதுக்கப்புறம் வந்து ரஜ்ஜு, அதுக்கப்புறம் மகேந்திர பொருத்தம், அதுக்கப்புறம் வசிய பொருத்தம், அதுக்கப்புறம் அப்படியே லிஸ்ட்டு போதுங்க, வேத பொருத்தம், அதுக்கப்புறம் ஸ்ரீதீர்க்க பொருத்தம்னு பத்து இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ இந்த பத்து பொருத்தம் இருக்கணும். ஆக பார்த்தீங்கன்னா இப்போது அந்த காலத்துலலாம் கல்யாணம் ஆகும்போது இந்த இந்த இன்டர்நெட்டு, horoscope, ஆன்லைனு, இந்த முதலியார் மேட்ரிமோனி இதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ அந்த காலத்தெல்லாம் ஐரோ இல்லை அந்த புரோக்கரே இருப்பாங்க. அவங்க ஃபோட்டோவோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போவாங்க, பையன் வீட்டில் கொடுப்பாங்க, பொண்ணு வீட்டில் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அவங்க அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இவரே எல்லாம் பேசுவார். ரெண்டு பேருக்கு முடிஞ்ச பிறகு அவர் கமிஷன் கொடுப்பாங்க. இதான் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த ச சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லலாம் முப்பத்தஞ்சு வயசு வர நாற்பது வயசு வரலாம் கல்யாணம் ஆகாமல் இருந்ததே கிடையாதுங்க. அது ரொம்ப ரேர் கேஸ், ரைட்டுங்களா? அப்போ கூட ஜாதக தடையாக இருந்தது இல்லை, இது இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ காலம் அப்படியே ரொம்ப மாறிடுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆன்லைனில் அந்த ஜா ஜாதகம் போட்டு பார்க்குறதும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு பேர் பேர், time, place of birth, date of birth போட்டால் வந்து சொல்லிடுது அது பொருத்தத்தை கரெக்டாக. ஆனால் இதில் என்ன விஷயம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜாதகம் பொருத்தம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வைங்க கல்யாணத்துக்கு பார்க்குறதுக்கு. So twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine வரைக்கும் அப்படியே கெடுபடியாக பார்ப்பாங்க. அப்படியே ஒரு விஷயத்தில் அதில் ஏதாவது ஒன்று செட் ஆகலைன்னா கூட உடனே ட்ராப் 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 அப்படின்ட்டுவாங்க. இல்லைன்னா நட்சத்திர பொருத்தம் இருந்தால் தான் ஜாதகமே வாங்குவாங்க. ஏன்னா சில இதில் நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னா இந்த பத்து பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம்லாம் அடிபடும், அதனால் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதிலேயே ஃபில்டர் பண்ணிடுவாங்க. அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அப்படியே கொஞ்சம் டுவெண்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி நைன் வரும்போது பொண்ணு வீட்லேயும் சரி பையன் வீட்லேயும் சரி ஒரு பயம் வந்துடும். ஐயோ முப்பது வயசு தான்னா நம்ம பிள்ளைங்க கல்யாணமே ஆயிட்டு ஆயிடாமல் போயிடுமோ அப்படின்ட்டு ஒரு பயம் வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, கட கடகடன் க இஷ்டத்துக்கு பார்க்க ஆரம்பிப்பாங்க. எப்படின்னா ஜாதகம் பொருந்துனா மட்டும் போதும், பொருந்துருச்சுன்னா உடனே கட கடகடன்னு போட்டு கல்யாணம் பண்ணி கல்யாணம் முடிச்சிடுவாங்க. அது ஒரு கேட்டகிரி. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் அப்போ கூட முப்பது வயசானாலும் சரி முப்பத்தஞ்சு வயசானாலும் சரி முப்பது வயசு தாண்டினாலே என்ன சொல்கிறது ஜாதகம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
பட் அது முப்ப ஆனாலும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, முப்பது ஆனாலும் சரி முப்பத்தஞ்சு ஆனாலும் சரி, நான் கரெக்டாக ஜாதகம் பொருந்துனாதான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஏற்கனவே சொன்னதாங்க, இந்த கிரகம் இருக்குது பாருங்கள், இந்த ஒம்பது நவகிரகம், அவங்களுக்கே ஒய்ஃப் இருக்காங்க. நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சில கோயிலில் பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃபோடையே இருக்கிறாங்க அந்த நவகிரகத்தை நம்ம சுற்றி வரும்போது. ஸோ செவ்வாய் ராகு கேது அவங்களுக்கே ஒய்ஃப் இருக்கும்போது அந்த தோஷம் தாங்கினவங்களுக்கு ஏங்க ஒய்ஃபோ பிள்ளை புருஷனோ ஹஸ்பண்டோ வர இருக்க மாட்டாங்க, ஒன்றா சேர்ந்து இருக்க மாட்டாங்க, சண்டை வரும், சச்சரவு வரும், பிரிவு வரும் அப்படின்னு சொல்லணும். ஸோ அதெல்லாம் என்னென்னா அவங்க போய் ராகு கேது செவ்வாவே இருந்தால் கூட சில இடத்துல பொண்டாட்டி ஒத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, ஒரு சில இடத்துல ராகு கேதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதாங்க இப்போதைக்கு வாழ்க்கை. அது மட்டும் அது மட்டும் யாருமே ஒத்துக்கிறது இல்லை. ஜாதகம் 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 ஜாதகமே தான் பிடிச்சிட்ருக்காங்க. நான் வந்து ஜாதகத்துக்கு அகேன்ஸ்ட் இல்லை, கடவுள் தான் என் பலன்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். பட் என்னை பொறுத்தவரை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நம்ம ஜாதகம் பார்க்குறோம் பார்க்குறோன்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைங்களோட சந்தோஷத்தை தள்ளி போட்டுடுறோம். அப்படி இல்லையா, தள்ளி போட்டு போயிட்டே இருக்கும்போது அது ரொம்ப தள்ளி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடித்து எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு கடகடன்னு முடிச்சுட்டு அதனால் ஒரு ஜாதகம் பொருந்தி மட்டும் போனால் மட்டும் போதாதுங்க, மற்றது எல்லாம் நிறைய விஷயம் இருக்குது, அதுவும் பொருந்தணும். நம்ம அதை பார்க்குறது இல்லை. அதுக்கப்புறமும் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனை இதுக்கு நடுவில் தான் எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் சொல்ல வர்றது எந்த வயது வரை பார்க்கணும் அப்படின்றத விட எவ் எந்த அளவுக்கு பார்க்கணும் அவ்வளோதான். ஏன்னா இந்த ராகு கேது செவ்வாயெல்லாம் இருக்குது பாருங்கள், இதில் வந்து முக்கியமான சில விஷயம் என்னென்னா, செவ்வாய் வந்து எந்தெந்த கட்டத்தில் இருந்தால் செவ்வாய் லக்னத்துலேருந்து பார்ப்பாங்க, சந்திரன்லேருந்து பார்ப்பாங்க, சுக்கிரன்லேருந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி ராகு கேது நான் அதுக்கு ஒரு வீடியோவே போடுறேன் கண்டிப்பாக. ஆனால் அது பார்க்கும் அதுக்கு வந்து நிறைய வந்து என்ன சொல்கிறது, நிறைய விஷயத்துக்காக அது கேன்சல் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதனுடைய அந்த கட்டத்தில் இருந்தால் தான் அது ஜோஷன் கிடையாது. ஒரு சிலதெல்லாம் இந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து ஸ்டேபிள் ஆகிடும், இல்லை கேன்சல் ஆகிடும்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அதை நம்ம யாருமே பார்க்காம பார்க்க பார்க்குறதில்ல. நம்மளே கட்டத்தை பார்த்துட்டு எண்ணி ஓ இதில் ராகு இருக்குது, இது கேது இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். ஸோ அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு மெயின், பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி, அதே சமயத்தில் பொண்ணை பெற்றவங்களுக்கும் சரி பையனை பெற்றவங்களுக்கும் சரி, அது ரெண்டு இந்த மொத்த பேருக்கும் அது இருந்தாலே போதும். ராகு கேது செவ்வாய் சனி யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ ஜாதகம் பாருங்கள், ஆனால் ஓரளவுக்கு பாருங்கள். ரொம்ப பார்த்தீங்கன்னா பின்னாடி நமக்கு அது கொஞ்சம் ரிவர்ட் ஆகிடும். அதுதான் நான் சொல்ல வரேன். புரிஞ்சுதுங்களா? என்னுடைய அபிப்பிராயம் இது. உங்களுக்கும் உங்கள் கருத்து இருக்கலாம். உங்கள் கருத்து என்னவோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். கரெக்டுங்களா? Thanks for வாட்சிங். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Take care, bye bye.